நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல வங்கி வாடிக்கையாளர்களுக்கு மிக முக்கியமான புதிய அறிவிப்பு ஒன்று வெளியாகி இருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். வரும் மே 1ஆம் தேதி முதல் ஏடிஎம்மில் இருந்து பணம் எடுப்பதில் சில மாற்றங்கள் அமலுக்கு வர உள்ளன. அதாவது கணக்கு வைத்திருக்கும் வங்கி ஏடிஎம் இல்லாமல் வேறு வங்கியின் ஏடிஎம்மில் பணம் எடுத்தால் மாதத்தின் முதல் 3 முறை மட்டும் இலவசம். நான்காவது முறையிலிருந்து பணம் எடுப்பதற்கு 19 ரூபாய் பிடித்தம் செய்யப்படும். அதே போல வங்கி கணக்கு வைத்திருக்கும் ஏடிஎம்மிலேயே 5 முறை மட்டுமே இலவசம். ஆறாவது முறையிலிருந்து 23 ரூபாய் பிடிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஏடிஎம்ல இருந்து பணம் எடுக்கிறவங்களுக்கு வரக்கூடிய மே 1ஆம் தேதியிலிருந்து சில புதிய மாற்றங்கள் அமலுக்கு வரத்துக்கு இருக்கு. அந்த வகையில பார்க்கிறப்போ நீங்க வந்து ஏடிஎம்ல போயிட்டு பணம் எடுக்கிறப்போ வேறொரு வங்கியோட ஏடிஎம்ல இருந்து பணம் எடுத்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் 3 டிரான்சாக்ஷன் ஃப்ரீன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து நான்காவது டிரான்சாக்ஷன்ல இருந்து நீங்க ஒவ்வொரு தடவை ஏடிஎம்ல போயிட்டு பணம் எடுக்கிறப்போ கூடுதலா 19 ரூபாய் பிடித்தம் செய்யப்படும்னு சொல்லியிருக்காங்க. அதுவே உங்களுடைய வங்கியுடைய ஏடிஎம்ல இருந்து பணம் எடுக்கிறப்போ மாதத்துல 5 முறை இலவசம். ஆறாவது டிரான்சாக்ஷன்ல இருந்து ஒவ்வொரு டிரான்சாக்ஷனுக்கும் 23 ரூபாய் பிடித்தம் செய்யப்படும்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இது சம்பந்தமான அப்டேட்ஸ் உங்களுக்கு தேவைப்படுச்சுன்னா உங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய உங்களுடைய வங்கி கிளையை அணுகலாம்.